ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சைவ திருமுறைகளின் 10வது திருமுறை திருமந்திரம் ஆகும். திருமந்திரம் என்னும் நூலுக்கு தமிழ் 3000 என்ற வேறு பெயரும் உண்டு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை என்று பாடியவர் திருமூலர் ஆவார். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இதன் பொருள், ஐந்து கைகளையும் யானை முகத்தையும் இளம்பிறை சந்திரனை போன்ற வளைந்த தந்தத்தையும் உடைய சிவபெருமானின் திருமகனும் அறிவு கொழுந்தாக உள்ளவனுமான விநாயகனை உள்ளத்தில் வைத்து அவன் திருவடிகளையும் போற்றுகின்றேன். இந்து சந்திரன், எயிறு தந்தம், நந்தி சிவபெருமான், புந்தி மனம். விளக்கம்: நான்கு கைகளுடன் தும்பிக்கையையும் விநாயகன் பெற்றிருத்தலின் ஐந்து கரத்தன் எனப்பட்டான். தந்தம் வளைந்து இருப்பதால் பிறைச்சந்திரன் போன்ற தந்தம் எனப்பட்டது. பிறைச்சந்திரன் வடிவம் வளைவுடையது. விநாயகர் என்பார் பிரணவ வடிவினர் ஆவர். எயிறு என்பது பல், கொம்பு மற்றும் தந்தம் என்று பொருள்படும். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.